வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது V L Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் வேலைக்காரி. கதைக்குள்ள போலாமா? அலார சத்தத்தினை கேட்டு கண் விழித்த ரேகா கெடிகாரத்தை பார்த்தாள். மணி ஐந்து. தலைமுடியை வாரி முடித்துக் கொண்டு வெளியே சென்றவள் வாசலை பார்த்து முகம் சுருங்க, ஆச்சு இன்னைக்கும் அந்த பொன்னி வரலையா? சரியான ஆளு, ரெண்டு நாளா வேலைக்கு வராம வீடே ஒரு வழியா கிடக்குது. காலையில வாச தெளிக்கணும், கோலம் போடணும், டிஃபன் சாப்பாடு எல்லாம் ரெடி பண்ணி எல்லாருக்கும் கட்டி வச்சுட்டு நானும் ரெடியாகி போறதுக்குள்ள ஒரு வழி ஆகிடுவேன். புலம்பலுடன் கிச்சனுக்கு வந்தவள் ஷிங்க் நிறைய பாத்திரங்களை பார்த்து அசந்து நின்றாள். என்ன ரேகா, பாத்திரத்தையே முறைச்சுக்கிட்டு நிக்கிற? நீ முறைக்கிறன்றதுக்காக பாத்திரம்லாம் அதுவா சுத்தமாகி உன் கையில வராது, நீ தான் போய் தேய்க்கணும் என்று உள்ளே வந்த ரவியை முறைத்த ரேகா, என்னங்க எனக்கு இன்னைக்கு ஆபீஸ்ல முக்கியமான மீட்டிங் இருக்கு தெரியும் இல்ல? ப்ராஜெக்ட் விஷயமா ஹெட் ஆபீஸ்ல இருந்து வராங்க. அவங்க கிட்ட நான் தான் அந்த ப்ராஜெக்டை பத்தி விவரமா சொல்லணும். அந்த மாடல் என்கிட்ட தான் இருக்கு. நான் சீக்கிரமா இன்னைக்கு ஆபீஸ்க்கு போகணும். ஆனா இந்த பொண்ணு இன்னைக்குன்னு வேலைக்கு வராம என்ன வெறுப்பேத்துறா. நல்ல நேரத்துல தான் லீவை போட்டு இப்படி என் கழுத்தை அறுப்பா. சரி, இந்த ப்ராஜெக்ட் பிரசன்டேஷன் உங்க சீனியர் நந்தகோபால் தானே சொல்லணும், நீ ஏன் அதை பண்ற? எங்கங்க, நான் அவருக்கு அசிஸ்டன்ட், நான் செய்ய முடியாதுன்னு அவர்கிட்ட எப்படி சொல்றது? சீனியர்ன்றதுக்காக எல்லா வேலையும் என் தலையிலேயே கட்டுறாங்க. என்ன பண்றது, பல்ல கடிச்சிட்டு போக வேண்டியதுதான். இல்லைன்னா ப்ரமோஷன் சமயத்துல கரெக்டா மக்கார் பண்ணுவாங்க. சரி விடு, டென்ஷன் ஆகாத, அப்புறம் பிரசன்டேஷன்ல சொதப்பிட போற. எங்க இந்த பொன்னி வந்து தொலைச்சிருந்தா எனக்கு பிரச்சனையே இல்லைங்க. எப்பவும் போல நான் பாட்டுக்கு கடகடன்னு வேலையை முடிச்சிடுவேன். இப்ப எல்லா பாத்திரமும் ஷிங்க்ல கிடக்கு, தேடி எடுத்து தேய்ச்சி சமைக்கணும். சாயங்காலம் தேய்ச்சி போடலான்னா நேத்து நான் வரவே லேட் ஆகிடுச்சு. எல்லாம் அந்த பொன்னியாலதான். சரி விடுமா, அவளுக்கு என்ன பிரச்சனையோ என்னவோ. ஆமா பிரச்சனை, மாசா மாசம் சொலையா முள்ளங்கி பத்த மாதிரி சம்பளத்தை வாங்குறா, அப்புறம் என்ன பிரச்சனை இருக்க போகுது? காலையில ஒரு வாட்டி, சாயங்காலம் ஒரு வாட்டி, ஒரு மணி நேரம் வேலை, அவ்வளவுதான். அதுக்கே அந்த அம்மாக்கு முடியல. வேலைக்கு ஆளை வச்சுக்கிட்டு எல்லாம் நானே பார்க்க வேண்டி கிடக்கு. சரி நான் ஹெல்ப் பண்றேன், நீ போய் சீக்கிரம் ரெடியாகு என்று காப்பி போட ஆரம்பித்தான் ரவி. இதற்குள் உள்ளிருந்து அம்மா காப்பி என்று கண்களை கசக்கி கொண்டு பவித்ரா எழுந்து வர, அடியே கழுத வயசு ஆகுது, எத்தனை வாட்டி சொல்றது, எழுந்தா தலையில எண்ணெய் வச்சுக்கிட்டு வெளியில வா, படுக்கி எடுத்து வெயின்னு சொன்னா கேக்குறியா என்று கத்தி கொண்டே ரேகா பெட்ரூம் சென்று பெட்ஷீட்டுகளை மடிக்க ஆரம்பித்தாள். அம்மா எனக்கே இன்னைக்கு உடம்பு ஒரு மாதிரி இருக்கு, இதுல நீங்க வேற. ஆமா கிழவி மாதிரி ஏதாவது சொல்லு. சரி போய் பிரஷ் பண்ணிட்டு வா, அப்பா காப்பி போடுறாரு, அதுக்குள்ள நான் டிஃபன் ரெடி பண்ணிடுறேன். இன்னைக்கு இட்லி ஊத்திடுறேன், மத்தியானத்துக்கு ஒரே சாதமா கலந்துடுறேன். என்ன பண்ணட்டும்? வெஜிடபிள் ரைஸ் பண்ணிடுங்கம்மா.
சரி, நீ போய் பல்ல தேய்ச்சிட்டு வா என்று வெளியில் வந்த ரேகா வாசலில் பொன்னி நின்று கொண்டிருப்பதை பார்த்து, என்ன பொன்னி இப்படி பண்ணிட்ட? ரெண்டு நாளா ஆளை காணோம், வீட்டுல ஒரு வேலையும் ஓடல, இன்னைக்கு எனக்கு முக்கியமான வேலை இருக்கு. சரி சரி வா, வந்து முதல்ல அந்த சாமான தேய்ச்சி போடு, எனக்கு சமைக்க பாத்திரம் வேணும், வா வா என்று பறந்த ரேகாவை பார்த்த பொன்னி, அம்மா நான் இன்னைக்கும் வேலைக்கு வரலன்னு சொல்லிட்டு போகதாமா வந்தேன் என்று இழுத்தாள். என்ன என்று அதிர்ந்த ரேகாவை பயத்துடன் பார்த்த பொன்னி, ஆமாம்மா, என் புள்ள ரெண்டு நாள் முன்னாடி நைட் டியூட்டி முடிச்சுட்டு வந்துட்டு இருந்தப்ப கார்காரன் இடிச்சு புட்டு நிறுத்தாம போயிட்டு இருக்கான். பாவம் குழந்தைக்கு கால்ல நல்ல அடி. அப்புறம் ரோட்ல போற புண்ணியவான் யாரோ பார்த்துட்டு ஆஸ்பத்திரிக்கு கூட்டின்னு போய் கட்டு போட்டு மருந்துலாம் வாங்கி கொடுத்து வீட்டுல கொண்டாந்து விட்டுட்டு போனாங்க. புள்ளைக்கு எந்திரிக்க கூட முடியல. இப்ப கூட அவனை வீட்டுல தனியா விட்டுட்டு வந்தேன். எதனாச்சும் வேணும்னா கூட எடுத்து கொடுக்க செய்ய ஆள் இல்ல, நான் தான் கிட்ட இருக்கணும். அதனால நான் இன்னும் ரெண்டு நாளைக்கு வர முடியாதுன்னு சொல்லிட்டு போதாமா வந்தேன். அப்படியே செலவுக்கு என் சம்பளத்துல இருந்து ஒரு ஆயிரம் ரூபாய் முன்பணம் வாங்கிட்டு போலான்னு வந்தேன் என்று பொன்னி தயங்கி கொண்டே கூறியதும், என்ன விளையாடுறியா? இதோ பாரு, முதல்ல இந்த சாமானெல்லாம் தேய்ச்சி கொடுத்துட்டு துணியை மிஷின்ல போட்டு காய போட்டு கிளம்பு. இல்ல நான் உனக்கு சேர வேண்டிய பணத்தை கூட கொடுக்க மாட்டேன். இதோட நீ வேலைக்கே வர வேண்டாம் என்று சீறினாள் ரேகா. அம்மா அப்படிலாம் சொல்லாதீங்கம்மா, இந்த வருமானத்தை நம்பிதான் நான் இருக்கேன். என் புள்ள சம்பாதிக்கிறது என் வீட்டுக்காரர் வச்சுட்டு போன கடன் அடைக்கவே சரியா இருக்கு. இந்த வருமானம் தான் எங்க வயித்துக்கு என்று கெஞ்சிய பொன்னியை பரிதாபமாக பார்த்த ரவி, என்ன ரேகா பாவம், வேலையெல்லாம் விட்டு நிறுத்தாத, அவங்களுக்கு என்ன பிரச்சனையோ என்னவோ. நீங்க பேசாதீங்க, இந்த வேலைக்காரங்க கிட்டயே இதுதான் ரோதனை. வேலைக்குன்னு வந்துட்டு முன்பணம் கிட்டு வாங்கிட்டு ஒரு நாலு நாளைக்கு கூட சரியா வேலைக்கு வராம அடிக்கடி லீவா போடுறது, அதெல்லாம் முடியாது. நீ போய் வேலைய பாரு, சாயங்காலம் வந்து துணியெல்லாம் மடிச்சு வைக்கணும். நீ மட்டும் இன்னைக்கு வராம இருந்து பாரு, அப்புறம் நான் வேலைக்கு வேற ஆளை பார்த்துப்பேன் சொல்லிட்டேன் என்று உள்ளே சென்ற ரேகாவை அமைதியாக பார்த்து கொண்டு நின்ற பொன்னி, குழந்தை வேற தனியா கிடக்கான் பாவம், எதனாச்சும் வேணும்னா கூட யாரும் இல்ல ஒத்தாசைக்கு. இந்த வேலையை விட்டாலும் நமக்கு வேற எங்கேயும் இந்த சம்பளத்துக்கு வேலை கிடைக்காது. இந்த அம்மா கராரா இருந்தாலும் கேட்கும் போதெல்லாம் முன்பணம் கொடுக்குது. வருஷத்துக்கு ரெண்டு புடவை அப்பப்போ எல்லாம் எடுத்து கொடுக்கும். தினமும் அவங்க கட்டிக்கிட்டு போன மிச்ச சாப்பாடை என்னை எடுத்துட்டு போக சொல்லிடும். அதுவே நமக்கு ஒரு வேலைக்கு ஓடிடும். வேற எங்கேயாவது போனா இந்த சலுகைலாம் கிடைக்காது. சரி செஞ்சுட்டு போவோம் என்று மனதில் தன் மகனை பற்றி நினைத்து கொண்டே பரபரப்பாக எல்லா வேலைகளையும் செய்து கொண்டிருந்தாள் பொன்னி. ஆபீஸுக்கு கிளம்பி வெளியில் வந்த ரேகா, இதோ பாரு சாயங்காலம் வரணும், நான் சொன்னது ஞாபகம் இருக்கு இல்ல என்று பொன்னியிடம் கூறியதும், ஆ இருக்குமா நான் வரேன் என்று ஏதோ நினைவில் இருந்து வெளியில் வந்தவள் போல் கூறினாள் பொன்னி.
அவளை பார்த்து, ம் சரி நீ கிளம்பு என்று வீட்டை பூட்டிய ரேகா ஆட்டோவில் ஏறச் சென்ற தன் மகளை பார்த்து, ஏய் பவித்ரா, சாப்பாடு மிச்சம் வைக்காம சாப்பிடு, ஆமா ஏன் ஒரு மாதிரி இருக்க என்று கேட்டுக்கொண்டே அவளிடம் வந்தாள். ஒன்னும் இல்லம்மா என்று சோர்வாக கூறிவிட்டு ஆட்டோவில் ஏறிய தன் மகளை பார்த்து கொண்டு ரவியின் பின்னால் வண்டியில் ஏறி அமர்ந்தாள் ரேகா. டிராபிக்கில் சிக்கி ஒரு வழியாக அலுத்து களைத்து ரவியின் வண்டியில் இருந்து இறங்கிக் கொண்டு அவனை அனுப்பிவிட்டு ஆபீஸின் உள்ளே பரபரப்பாக நுழைந்த ரேகாவை பார்த்து, என்ன ரேகா இன்னைக்கு என்ன பத்து லேட்டா வர்றீங்க? ஆமா பிரசன்டேஷன் உங்ககிட்ட தானே இருக்கு என்று படபடத்த தன்னுடைய சீனியர் நந்தகோபாலை பார்த்து, ஆ ஆமா சார் என்கிட்ட தான் இருக்கு, தோ இந்த பென் டிரைவ்ல தான் இருக்கு என்று பேக்கில் இருந்து எடுத்து காண்பித்தாள். சரி சரி போய் உள்ள ஒரு வாட்டி எல்லாம் சரியா இருக்கான்னு செக் பண்ணுங்க, அவங்க எதிர்க்க எதுவும் சொதப்பிடக்கூடாது. சரி சார் எல்லாம் சரியா இருக்கு, நைட்டு கூட நான் எல்லாம் சரி பார்த்துட்டேன் சார். ம் ஓகே, இன்னும் ஹாஃப் அன் ஹவர்ல அவங்க வந்துடுவாங்க, நான் போய் பாக்குறேன், நீங்க போய் ரெடி ஆகுங்க என்று ரேகாவிடம் கூறிவிட்டு சென்ற நந்தகோபாலை பார்த்து கொண்டு தனது கேபினுக்கு வந்த ரேகாவை பார்த்த ஆனந்தி, என்னடி இன்னைக்குன்னு பார்த்து ஏதோ டென்ஷனாவே இருக்க, நீதான் பிரசன்டேஷன் கொடுக்கணும், நீ ஏன் இப்படி இருந்தா எப்படி என்றாள் அவள் அருகில் வந்து நின்று கொண்டு. ஒன்னல்லடி, காலையிலிருந்து ஒரே டென்ஷன், எல்லாம் இந்த வேலைக்காரியாலதான். அட அதுவா, அதெல்லாம் அப்படிதான், நல்ல சமயத்துலதான் இந்த வேலைக்காரங்க நம்ம கழுத்து அறுப்பாங்க. சரி அதே நினைச்சிட்டு இருக்காத, ஒரு வாட்டி போட்டு எல்லாம் சரியா இருக்கான்னு செக் பண்ணிக்க, அப்புறம் அந்த நந்தகோபால் நம்மள ஒரு வழி பண்ணிடுவாரு. ஆமா, அவர் வேலையெல்லாம் நம்ம தலையில கட்டிட்டு நம்மளே மிரட்டுவாரு. நாம எல்லாம் பண்ணா பேரு மட்டும் அவருக்கு. அந்த வேலையை செய்யதான் முடியல, அட்லீஸ்ட் அந்த பிரசன்டேஷனாவது அவர் செய்யலாம் இல்ல, பெரிய இது மாதிரி போய் உக்காந்துக்கிறது என்று புலம்பிக் கொண்டே பென்டிரைவை சிஸ்டத்தில் போட்டவள் அலறினாள். என்னடி என்னாச்சு? பென்டிரைவை மாத்தி எடுத்துட்டு வந்துட்டேன் போல இருக்குடி. என்னடி சொல்ற? இப்பதான் சொல்லிட்டு இருந்தேன். அவ்வளவுதான், அந்த நந்தகோபாலுக்கு தெரிஞ்சா என்ன ஆகுமோ. நேத்து நைட்டு எல்லாம் முடிச்சிட்டு பேக்ல தாண்டி வச்சேன், நல்ல ஞாபகம் இருக்கு. அப்ப பதறாம தேடிப்பாரு என்று ஆனந்தி கூறிக்கொண்டிருக்கும் போதே, என்ன ரேகா என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க, எல்லாம் ஓகே தானே என்று கேட்டுக்கொண்ட நந்தகோபால் அவள் அருகில் வர, ஆ எல்லாம் ஓகே தான் சார், ஆனா. என்ன ஆனா? சார் என் பென்டிரைவை மாத்தி எடுத்துட்டு வந்துட்டேன், ப்ராஜெக்ட் மாடல் இருக்கிற பென்டிரைவ் எங்க வீட்டுல இருக்கு. என்ன விளையாடுறீங்களா? ஹெட் ஆபீஸ்ல இருந்து எல்லாரும் வந்தாச்சு, இன்னும் கொஞ்ச நேரத்துல ஆரம்பிக்கணும், இப்போ போய் உங்களை நம்பிதை கொடுத்தேன் பாருங்க, என்ன சொல்லணும் என்று அவர் கூறிக்கொண்டிருக்கும் போதே ரேகாவின் செல்போன் ஒலித்தது. போனை பார்த்த ரேகா அதை எடுக்கலாமா வேண்டாமா என விழித்து கொண்டிருக்க, என்ன பாக்குறீங்க, எடுத்து பேசுங்க, போன்ல அரட்டை அடிக்க தானே நீங்களாம் வேலைக்கு வர்றது, எனக்கு தெரியாது, இப்ப பிரசன்டேஷன் ரெடியா இருக்கணும் என்று கடகடவென உள்ளே சென்றார்.
போனை அவசரமாக எடுத்த ரேகா ஹலோ என்று பதட்டத்துடன் பேச சற்று நேரத்தில் உறைந்த அமைதியாக சேரில் அமர்ந்தாள். என்னடி என்னாச்சு, எதுக்கு இப்படி உக்காந்துட்ட? பவித்ராவோட மிஸ் பேசுனாங்க, பவித்ரா ஏஜ் அட்டன் பண்ணிட்டாளாம். அப்படியா, ரொம்ப நல்ல விஷயம் தானே? ஆமா ஆனந்தி, ஆனா இப்ப அவளை போய் யாரு கூட்டிட்டு வர்றது? ஏன் உங்க ஹஸ்பண்ட் போக மாட்டாரா? போவாரு, ஆனா அவ அழறா, அம்மா நீ வான்னு பயப்படுறா. என்னடி பண்றது? சரி இப்போதைக்கு அவளை போய் உங்க ஹஸ்பண்ட கூட்டிட்டு வர சொல்லிடு, அப்புறம் பிரசன்டேஷன் முடிஞ்சதும் நீ போலாம். எங்கடி இப்பன்னு பார்த்து இந்த பென்டிரைவை காணோம். ஆமா நீ பண்ண ப்ராஜெக்ட் உன் லேப்டாப்ல இருக்கும்ல? ஆமாடி, ச்சே பதட்டத்துல நான் அதை மறந்துட்டேன். தோ ஒரே நிமிஷத்துல அதை பென்டிரைவ்ல காப்பி பண்ணிடுறேன், ஏன்னா இதை இங்க சொல்றது இல்லாம கொடுத்து வேற அனுப்பணும் என்று கடகடவென அந்த ப்ராஜெக்டை புதிய பென்டிரைவில் காப்பி செய்ய ஆரம்பித்தாள் ரேகா. என்ன இது, ப்ராஜெக்ட் பண்ணும்போது கூட இவ்வளவு பதட்டம் இல்ல, ஆனா இதை பென்டிரைவ்ல காப்பி பண்ண எதுக்கு இப்படி கை கால்லாம் நடுங்குது? என்னவோ எல்லாம் புதுசா பாக்குற மாதிரி தடவிட்டு இருக்கேன். எங்க கவனம் இங்க இருந்தா தானே, கவனம் பூரா குழந்தைகிட்ட இருக்கு. என்ன ரேகா எல்லாம் ரெடியா என்று வெளியே வந்த நந்தகோபாலை பார்த்த ரேகா, ஆ எல்லாம் ரெடி சார், இன்னும் பத்து நிமிஷத்துல ரெடி ஆகிடும் என்று பரபரப்பாக இருந்த ரேகாவை பார்த்து விட்டு, ஓகே சீக்கிரம் செய்யுங்க என்று ஆனந்தி அழைத்து கொண்டு தனியாக சென்று பேசிய நந்தகோபால் ரேகாவை திரும்பி பார்த்தான். அவள் நெற்றியில் வேர்வை துளிகள். அந்த சென்ட்ரலைஸ்டு ஏசிலும் அவள் உடல் முழுவதும் மழையில் நனைந்தது போல் வேர்வையில் நனைந்திருந்தது. அவளிடம் அமைதியாக வந்த நந்தகோபாலை பார்த்த ரேகா, சார் எல்லாம் ரெடி, இதோ எல்லாம் காப்பி பண்ணிட்டேன், வாங்க சார் போலாம் என்றாள் சேரில் இருந்து எழுந்து கொண்டு. அதை இப்படி கொடுங்க, நான் இதை பாத்துக்கிறேன், நீங்க வீட்டுக்கு போய் குழந்தைய பாருங்க என்றான். சார் என்று அதிர்ந்து அவனை பார்த்த ரேகா அருகில் ஆனந்தியை பார்த்தாள். ஆனந்தி சிரித்து கொண்டே தலையை ஆட்ட, உங்க சிச்சுவேஷன் எனக்கு புரியுது, ஆனந்தி எல்லாம் சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி சமயத்துல உங்க குழந்தை கூட ஒரு தாயா நீங்க இருந்தாகணும், நான் அதை புரிஞ்சுக்கிட்டேன், நீங்க கிளம்புங்க, நான் பாத்துக்கிறேன். ஆ குழந்தைக்கு என்னோட வாழ்த்துக்களை சொல்லிடுங்க என்று உள்ளே சென்றார். ஆனந்தி என்று அவளின் கைகளை பிடித்து கொண்டு கண்ணீர் வடித்த ரேகாவை, என்னடி இது குழந்தை மாதிரி, ஓடு, ஆ உங்க ஹஸ்பண்டுக்கு போன் பட்டியா? ஆ சொல்லிட்டேன், அவரு போய் கூட்டிட்டு வந்துட்டாராம், அவருக்கு என்ன செய்யறதுன்னு புரியல, அப்புறம் பக்கத்து வீட்டு பரிமளா ஆன்ட்டி தான் பாத்துக்கிறாங்களாம், நான் போறேன், பவித்ரா வேற அழுதுட்டே இருக்கலாம், நான் கூட இருந்தாதான் அவளுக்கு தைரியமா இருக்கும் என்று பேக் எடுத்து கொண்டு ஓடினாள். தனது தாயை பார்த்த பவித்ரா அம்மா என்று அழ ஆரம்பிக்க, என்னடா செல்லம் அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அம்மா நான் வந்துட்டேன்ல, பயப்படாத, நான் பாத்துக்கிறேன் என்று அவளுக்கு ஆறுதல் கூற பவித்ரா முகத்தில் ஒரு நிம்மதி வந்தது. அப்பாடா, இவ்வளவு நேரம் எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல, நான் பயந்துட்டே இருந்தேன் தெரியுமா? சரி நான் போய் ஸ்வீட்டு பூ பழம் எல்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன், அப்புறம் எங்க அம்மாக்கும் உங்க அம்மாக்கும் போன் போட்டுட்டேன், எல்லாரும் வந்துட்டு இருக்காங்க, நீ குழந்தைய பாத்துக்க, நான் வந்துடுறேன் என்று பரபரப்பாக வெளியே சென்றான் ரவி.
ரேகா, குழந்தை பயந்துட்டா. உங்க வீட்டுக்காரு அதுக்கு மேல. பாவம், ஆம்பளைங்களுக்கு இதெல்லாம் என்ன தெரியும்? என்ன இருந்தாலும் குழந்தைங்களுக்கு ஒண்ணுன்னா ஒரு தாய் கூட இருக்கிற மாதிரி ஆகாது. சரி, நான் அவளுக்கு பாலை காய்ச்சி எடுத்துட்டு வரேன். நீ அவளுக்கு தண்ணி ஊத்த ரெடி பண்ணிக்கோ. முதல்ல குழந்தை கூட கொஞ்ச நேரம் உட்காந்து பேசு, அப்பதான் அவ தைரியமாவா என்று எழுந்து சென்றாள் பக்கத்து வீட்டு பரிமளம். அவளுக்கு நன்றி சொல்லிவிட்டு திரும்பிய ரேகா தனது மகளை பார்த்து பூரித்து நின்றாள். அவள் அருகில் சென்று அமர்ந்தவளை பரவசமாக பார்த்த பவித்ரா, அம்மா நீங்க வர்ற வரைக்கும் எனக்கு எப்படி இருந்தது தெரியுமா? ஆன்ட்டியும் அப்பாவும் எதையும் தொடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு வயிறு வர வலி. அப்பா கிட்ட எப்படி சொல்றது? அந்த ஆன்ட்டி கிட்ட சொல்லவும் ஒரு மாதிரி இருக்கு என்று தன் பிரச்சனைகளை கூறிய தன் மகளுக்கு தைரியம் சொல்லி தேற்றிய ரேகாவின் மனதில் அப்பொழுதுதான் பொன்னியின் நினைவு வந்தது. பாவம், வயசுல பெரியவனா இருந்தாலும் அவனும் அந்த தாய்க்கு குழந்தை தானே. காலையில அவனை தனியா விட்டுட்டு வந்துட்டு அவ எப்படி துடிச்சிட்டா. அவ நினப்பு முழுசா அங்கதான் இருந்ததுன்னு அவ முகமே நல்லா காட்டி கொடுத்தது. பாவம், நாம அவளை போக விடாம வம்படியா நிறுத்தி அவ்வளவு விலையும் வாங்கணும். பாவம், அவன் பையன் எந்திரிக்க கூட முடியாம கிடக்குறான்னு சொன்னான். ஒத்தாசைக்கு யாரும் இல்லைன்னு புலம்பனா. அப்ப கூட நான் ஒரு தாயா இருந்து அவன் மனச புரிஞ்சுக்கல. அன்று மாலை அக்கம் பக்கத்தினர், சொந்த பந்தங்கள் என அனைவரும் கூடி தனது மகளுக்கு தண்ணீர் ஊற்ற அந்த ஆனந்தத்தில் இருந்த ரேகா பொன்னி வந்து வாசலில் நிற்பதை பார்த்து, வா பொன்னி வா, உனக்காக தான் காத்துட்டு இருந்தேன். அம்மா பாப்பா. ஆமா காலையில தான், வா உள்ள வா, வந்து தண்ணி ஊத்து என்றாள் அவளின் கைகளை பிடித்து கொண்டு. அம்மா எனக்கு அப்பவே தெரியும், காலையிலேயே பாப்பாவை பார்த்தப்ப என் மனசுல பட்டுது என்று உற்சாகமாக தோட்டத்திற்கு சென்று பவித்ராவுக்கு தண்ணீர் ஊற்றி விட்டு வந்த பொன்னியின் கையில் ஆயிரம் ரூபாயை வைத்தாள் ரேகா. அம்மா என்று அவளை பார்த்த பொன்னி, வெச்சிக்க பொன்னி, இது உன் சம்பள பணம் இல்ல, நான் கொடுக்கறது. உன் பையனுக்கு உடம்பு பாத்துக்க, அப்பயா அவன் கூட இருந்து இன்னும் ஒரு வாரத்துக்கு பாத்துக்க. அம்மா நீங்க எப்படி சமாளிப்பீங்க? பரவாயில்ல, நான் பத்து நாளைக்கு ஆபீஸ்க்கு லீவ் போட்டிருக்கேன். அப்புறம் கூட எங்க அம்மா மாமியார் எல்லாரும் இருக்காங்க. நீ போய் உன் மகனை பாத்துக்க. இன்னும் ஏதாவது பணம் வேணும்னா கூட கேளு, நான் கொடுக்கறேன் என்றாள் ரேகா. அவளை கண்ணீருடன் வணங்கிய பொன்னி, குழந்தை குட்டியோட நீ நல்லா இருக்கணும் என்று வாழ்த்தி விட்டு ரேகா கொடுத்த ஸ்வீட்டை வாங்கி கொண்டு சென்றாள். என்ன ரேகா, காலையில அப்படி அவளை திட்டினா இப்ப ஆயிரம் ரூபாய் கொடுத்து லீவு வேற கொடுத்து அனுப்புற என்று அவள் அருகில் வந்த ரவியை பார்த்த ரேகா, என்னங்க, ஒரு குழந்தைக்கு உடம்பு முடியாதப்ப ஒரு தாயோட அரவணைப்பு அந்த குழந்தைக்கு எவ்வளவு தேவைப்படும், அப்ப அந்த தாயோட மனசு எப்படி இருக்கும் என்றதை நான் இன்னைக்கு புரிஞ்சுக்கிட்டேன். இன்னைக்கு என் சீனியர் நந்தகோபால் ஒரு ஆணா இருந்தும் என் சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு என்னை அனுப்பி வச்சாரு. ஆனா நான் ஒரு பொண்ணா இருந்தும் அந்த பொண்ணோட வலிய புரிஞ்சிக்கல. எங்க ரெண்டு பேருக்குள்ள வேலையில தான் டிஃபரன்ஸே தவிர ஒரு தாயா நாங்க ரெண்டு பேரும் ஒண்ணுதான். அதை நான் இப்ப புரிஞ்சுக்கிட்டேன் என்றாள் கண்ணீரை துடைத்து கொண்டு.
தனது அன்பு மகளுக்கு அலங்காரம் செய்து அனைவரும் நலங்கு வைக்க அந்த தேவதையை பார்த்து பூரித்து நின்றாள் ரேகா. இத்துடன் வேலைக்காரி கதை முற்றும். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு வியல் உங்கள் சகி.